பரிசு குருவே மறையில் தரிசனை பண்ணுருவே, பரிசு குரு வே மறையில் தரிசனை பண்ணுருவே, வரத குரு நீரை குமுத விரிகருணை பொழியும் நிறைதாவூசி நரையொழுகு மறைமணிகளிலகு, நிறைதாவூசி நரையொழுகு மறைமணிகளிலகு, மறைவாலு நாவலரசு மணிசிகரமேரே, அறமுதலாய் அது உதவு மதிபதியோருறவே, அறமுதலாய் அது உதவு மதிபதியோருறவே, துறவலராகுவ வரம தருத குபேரரசே, நிறைமதிய முழவு குல நிலையொளிரும் நிறைவே, நிறைமதிய முழவு குல நிலையொளிரும் நிறைவே, இறைவனடி சேரு கோரல் இதனு நாமுரசே. ஏ. எல்லாருக்கும் நமஸ்காரம். மணி எனக்கு 3 ஹவர் தான் டைம் கொடுத்துருக்காரு இன்னைக்கு. ஆனால் உண்மையிலே சொல்லப்போனால் எனக்கு உள்ளமானது கொப்பளிக்குது. தெய்வ நாமத்தை அந்த உலக ரட்சகராகிய சந்தன திருமேனியர் அவங்களோட நாமத்தை ஆசையோடு பங்கிக்கிற ஜனங்க கூட நாம இல்லையே, நிறைய நாள் இல்லையே அப்படின்ற ஒரு குமுறுதல் இருக்கு. அது மாற்ற முடியாது. ஏன் அப்படின்னா என்னோட வேலை அப்படி இருக்கு, உங்களோட வேலை அப்படி இருக்கு. இதை அந்த கூடுமை தொண்டர் குழாத்துடன் நம்மளை கூட்டி வைக்கிறதுக்கு அட்லீஸ்ட் இப்படியான ஒரு ஏற்பாடு தெய்வம் பண்ணியிருக்காங்களே, அது விஷயத்தில் எனக்கு மணிக்கு மேலே ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அதாவது எனக்கு இந்த மாதிரி ஒரு கூட பிறந்த தம்பி இல்லையே அப்படின்னு நான் நிறைய நேரம் மாமா கிட்டலாம் பேசியிருக்கேன். அவரும் சொல்லுவார், இந்த மாதிரி எனக்கு ஒரு பிள்ளை இல்லையே அப்படின்னு. அந்த மாதிரி எதுக்கு சொல்ல வரேன்னா, அவங்க நாமத்தை பங்கிக்கக்கூடிய அந்த ஜனங்கள், அந்த ஜனங்களுக்கு ஊழியம் பண்ணுறது தான் நம்மளோட முக்கியமான ஒரு தெய்வீக பணி. அதாவது பரோபகாரம்னு சொல்கிறாங்க பாருங்க. நீங்கள் லட்ச லட்சமாக கொடுத்தா கூட அதெல்லாம் போயிடும்.